திருவடிமுடிசூடல் தமிழ்த்தாய் பிரபந்தம் கம்பன்அடிப்பொடி. ஆதிசிவன் பெற்றெடுக்க அகத்தியனார் வளர்த்தளிக்க முதறிஞர் பற்பலரும் மொய்யணியால் அலங்கரிக்க திதரு நல் உலகமெல்லாம் செழித்து வளர் தமிழ் தாயின் பொது நிகர் திருவடியே போற்றி முடி சூடுவமே. முன்பொதிய மலை பிறந்து முச்சங்கந்தமிழ் வளர்ந்து தன் மூன்று துறை நடந்து தரணியெல்லாம் புகழ் பரப்பி என் காரை குடிநகரில் இருந்தருளும் தமிழ் தாயின் பொன்னொளிரும் திருவடியே புகழ்ந்து முடி சூடுவமே. உலகமது தோன்றிய கால் ஒளியாகி வந்ததற்பின் பலகாலம் செல்பவரி படிவமதை பெற்று நிதம் கலைகளுடன் திணை துறைகள் கணித்து வளர் தமிழ் தாயின் நலமலரும் திருவடியே நாளும் முடி சூடுவமே. தொன்று தோடு நாள் முதலாய் தோன்றி வளர் வாழெனினும் கன்று மொழி பல ஈன்றும் கண்ணி பதம் மாறாமல் நின்று பயன் சுரக்கின்ற நெடுமொழியம் தமிழ் தாயின் நன்று மலர் திருவடியே நயந்து முடி சூடுவமே. இத்தரையில் தனி மொழியாய் இருந்தாலும் பிற மொழியை எத்தாலும் பொருதாத எம்மொழியிற் கண்டாலும் சத்தான பொருள் தழுவ தயங்காத தமிழ் தாயின் உத்தமனல் திருவடியே உச்சிமிசை சூடுவமே. இனிமே ஏனும் பொருள் நல்கி எத்துறையும் தனில் விளங்கும் தனிமொழியாய் உலகோங்கி சமயமெல்லாம் தனில் மலர நனி உயர்ந்த பல கலையும் நவின்று வளர் தமிழ் தாயின் பனிமலர் நேர் திருவடியே பாடி மூடி சூடுவமே. என்னெழுத்தை உடைய மொழி எத்தனையோ இருந்தாலும் மண்ணகத்தில் இலக்கமதால் மாண்புடைய தனிமொழியாய் திண்ணமுறச் செழித்து வளர்ந்திருக்கும் செம்மொழியாம் தமிழ் தாயின் வண்ணமலர் திருவடியே மணந்தலையில் சூடுவமே. இப்பெரிய நில உலகில் இந்தியனல் தேயமிதில் மொய்புகழார் தென் திசையில் முக்கோடி திருநாட்டில் அப்பிரண்டு புறஞ்சூழ அருள் சுரக்கும் தமிழ் தாயின் ஒப்பரிய திருவடியே உவந்து முடி சூடுவமே. கம்பன் தான் வள்ளுவன் தான் கபிலன் தான் பரணன் தான் தம்பி இளங்கோ அவன்தான் தாவில் மணி வாசகன்தான் செம்புலைமை ஔவையும் தான் தினம்பரவும் தமிழ் தாயின் அம்புயமாம் திருவடியே அகஞ்சிரத்தில் சூடுவமே. வலக்கரத்தில் மணிமாலை வலமேலில் சுடர் விளக்கும் துலக்குமிடமேலில் யாழ் தொல்லேடே இடக்கரத்தில் நிலைத்திருக்க உலகமிசை நிலவும் ஒரு தமிழ் தாயின் வளர்க்குவாமை திருவடியே வணங்கி முடி சூடுவமே.